இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது பதவியேற்பை முன்னிட்டு இலங்கை முதலீட்டு சபை நிதியிலிருந்து பத்திரிகை விளம்பரத்திற்காக பதினேழு லட்சம் ரூபாவுக்கும் கூடுதலான தொகையை செலவிட்டுள்ளதாக குற்றஞ்சாட்டி அவர்களுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரட்ன முன்னிலையில் பிரதிவாதிகளுக்கு வழங்கப்பட்டன. பின்னர் பிரதிவாதிகளுக்கு பிணை வழங்குவது தொடர்பாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் நிலைப்பாட்டை நீதிபதி வினவினார். இதன்போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் நாயகம் திருமதி அனுட்ரா ஜெயசிங்க விளக்கம் அளிக்கையில் பிரதிவாதிகளை உரிய பிணையாளர்களின் பேரில் விடுவிப்பதில் ஆட்சேபனை இல்லை என தெரிவித்தார். அதற்கமைய ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரு சரீர பிணைகளில் பிரதிவாதிகளை விடுவிக்க உத்தரவிட்ட நீதிபதி கைவிரல் அடையாளத்தை பெற்றுக்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டார். பிரதிவாதிகளுக்கு எதிராக ஐந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதோடு இதில் சாட்சியாளர்களாக பதினைந்து பேர் பெயரிடப்பட்டுள்ளனர். இருபத்தொரு வழக்கு பொருட்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. இவ்வழக்கு முற்கூட்டிய வழக்கு விசாரணை மாநாட்டுக்காக ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி மீள அழைக்கப்பட உள்ளது. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை பிணையில் விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஜூலை பதினான்காம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உள்ளதாக கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு அறிவித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற உள்ளதாக உளவு தகவல் கிடைத்திருந்தும் அதனை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமையின் ஊடாக திட்டமிட்டு தமது கடமைகளை புறக்கணித்தமை தொடர்பில் இவ்வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டில் இருந்து ஹேமசிறி பெர்னாண்டோ மற்றும் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோரை விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு இதற்கு முன்னர் உத்தரவிட்டிருந்தது. எனினும் பிரதிவாதிகளிடம் விசாரணை மேற்கொள்ளாது கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அமர்வு எடுத்த தீர்மானம் சட்டத்திற்கு முரணானது என தீர்ப்பளிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தார். அதனை விசாரணை செய்த உச்சநீதிமன்றம் குறித்த வழக்கில் பிரதிவாதிகளின் வாக்குமூலங்களை பெற்று மீள வழக்கை முன்னெடுத்துச் செல்ல உத்தரவிட்டது. அரசுக்கு செலுத்த வேண்டிய வெட் வரியை செலுத்தாமை தொடர்பில் தேசிய வருமான வரி சட்டத்தின் கீழ் மெண்டிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர்களான அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் ஆண்டனி ரந்தேவ் ஜினேந்திரா ஆகியோருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் தேசிய வருமான வரி ஆணையாளர் சார்பில் மன்றில் ஆஜரான சட்டத்தரணி இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளுக்குரிய நூற்று மூன்று கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ரூபாவுக்கும் அதிக வெட் வரியை செலுத்தாது இவர்கள் புறக்கணித்து வந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். அதனால் அவர்களை நீதிமன்றில் ஆஜராக அழைப்பாணை விடுக்குமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி அவர்களை மன்றில் ஆஜராகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டது. வெட் வரி செலுத்தாது புறக்கணித்தமை தொடர்பில் இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக தேசிய வருமான வரி திணைக்களம் தொடுத்த வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட இவ்விருவரும் இதற்கு முன்னர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் ஆறு மாத கால சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.